Black and white நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில் தலைமை ஆசிரியர் குபேந்திரன் இணைகிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
விஜய் டிவியில் ரவி பெர்னார்ட் சார் வந்து இந்த வாரம் இவர்னு ஒரு ப்ரோக்ராம் நடத்திட்டு இருப்பார். அதில் வந்து இஸ்ரோ விஞ்ஞானி நம்பி நாராயணன் வந்து கைது செய்யப்பட்டிருந்தார் ஒரு வழக்கில். அந்த வழக்கு பின்னர் முகாந்திரம் எதுவும் இல்லை, தவறான கைது. ஆனால் அந்த வழக்கில் அவர் இன்டர்வியூ பண்ண போயிருந்தப்ப இன்ட்ரொடக்ஷனில் பேசின வார்த்தை வந்து உண்மைகள் தெரிவதில்லை, தெரிவது உண்மை இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு ஃபேமஸ் கோட்டை ரவி பெர்னார்ட் சார் பயன்படுத்தியிருப்பார். அந்த மாதிரி இந்த கரூர் சம்பவம் சோஷியல் மீடியாவை திறந்தால் ரெண்டு பக்கமும் மாறி மாறி வருது. ஆனால் காமன் பீப்புளுக்கு வந்து உண்மையிலேயே எது உண்மை அப்படின்னு தெரியாத ஒரு சூழலில் இருக்கிறாங்க. இன்றைக்கி தினமணி தலையங்கத்தில் வந்து விஜய் நடத்திய இந்த கூட்டத்தில் என்னென்ன தவறுகள் அப்படின்றத ரொம்ப கடுமையாகவே அட்டாக் பண்ணி எழுதியிருக்கிறாங்க. அந்த தலையங்கத்தை பார்க்கும்போது ஒரு பக்கம் இது தினமணி தலையங்கமா அப்படின்னு யோசிக்கிற அளவுக்கும் இருக்குது. அது அதாவது எம்ஜிஆர் காலத்தில் எம்ஜிஆருக்காக ஒரு நாள் முழுவதும் காத்திருந்தவங்களாம் இருக்கிறாங்க. ஆனால் அப்போ கூட இது போன்ற நெரிசல், மனித உயிரிழப்பு எதுவுமே ஏற்படலை. இப்போ கரூரில் இது ஏற்பட்டதுக்கு என்ன காரணங்கள்ன்றதை அவங்க விவரிச்சிருக்கிறாங்க. அந்தளவுக்கு ஒரு மோசமான மிஸ்மேனேஜ்மெண்ட்டாக இல்லை சரியாக கையாள தெரியாமல் இல்லை முன் அனுபவங்கள் இருக்கணும்னு முன்னாடியெல்லாம் சொன்னப்போ அதை பொருட்படுத்தாமல் எதுக்கு முன் அனுபவம்னு கேட்டதெல்லாம் இப்போ தான் தெரிய வருமா விஜய் கட்சிக்கு?
இரண்டு வாரங்களுக்கு முன்பு விஜயுடைய முதல் சனிக்கிழமை ப்ரோக்ராம் திருச்சி, பெரம்பலூர், அரியலூர் நம்ம பேசியிருப்போம். தலைப்பு என்ன வச்சு ஞாபகம் இருக்கும் உங்களுக்கு? அல்லு அர்ஜுனை ஞாபகம் வச்சுங்க விஜய், பிளானிங் ரொம்ப முக்கியம் பிகிலு.
இரண்டு முறை பேட்டியில் நீங்கள் அல்லு அர்ஜுனை குறிப்பிட்டிருக்கீங்க. இரண்டாவது முறை தம்பில் வைக்கும்போது கூட நான் யோசித்தேன், எதுக்கு அல்லு அர்ஜுனாவே நம்ம சொல்லணும்னு. ஆனால் இரண்டு வீடியோ தலைப்புலையும் அல்லு அர்ஜுனான்றத கைதை நினைவு வச்சு கொள்ளுங்கன்ற ரீதியில் தான் நம்ம போட்டிருப்போம்.
ஒரு நபர் இறந்ததற்கே அல்லு அர்ஜுன் ஒரு நாள் இரவு சிறையில் இருந்தார். அவர் சிறைக்குள்ளே வந்து எஸ்பி ரூமில் இருந்தாரா, அது ஏசி போட்டு உட்கார வச்சாங்களா, அது இல்லை. சிறை ஒரே ஒரு நபர், ஒரு பெண்மணி இறந்ததற்கு இன்னைக்கு யோசித்து பாருங்கள், நாற்பது உயிர். இப்போ இன்னைக்கு காலைல ஒரு உயிர் இன்க்ரீஸ் ஆச்சு, நாற்பத்தி ஓரு பேர் இறந்திருக்கிறார்கள். ஒன்பது குழந்தைகள், பதினேழு பெண்கள். நீங்கள் மனசாட்சி இருந்திருந்தால் நீங்கள் யார் மேலே பழி போடணுன்னு துடிக்க மாட்டீங்க. எப்படி நான் ஏன் இந்த வார்த்தையை சொல்கிறேன்னா, தினமணி காரி துப்புனதெல்லாம் கொஞ்சம், ரொம்ப கொஞ்சம். ஆனால் உண்மையிலே தினமணி நாளிதழில் இப்படி ஒரு தலையங்கத்தை யாருமே எதிர்பார்க்கல. அதாவது நான் பல நாள் பல விஷயங்களை கடுமையாக தினமணி எழுதியிருக்கிறது. ஆனால் வாழைப்பழத்தில் ஊசி இறக்குற மாதிரி தான் இறக்குவாங்க, ரொம்ப சட்டிலாக இருக்கும் அந்த தலையங்கம். முதல் முறையாக வெளிப்படையாக காரி துப்பிய தலையங்கம் இதுதான் முதல் முறை. இதற்காக தினமணிக்கு, தினமணி ஆசிரியருக்கு பாராட்டுக்கள். ஒன்று, நீங்கள் சம்பவம் நடந்த பிறகு யார் மீது பழி போடுவது என்று காத்து கிடக்கிறீங்க. எத்தனை நாள் கழித்து வரீங்க? நாற்பது மணி நேரம் கழித்து வரீங்க. திமுக திட்டமிட்ட சதின்னு நீங்கள் மதுரை பெஞ்சில் பெட்டிஷன் ஃபைல் பண்ணுறீங்க. சரி, திமுக திட்டமிட்ட சதினா இப்போ ஈவினிங் ஒரு வீடியோ ரிலீஸ் பண்ண போகிறார் விஜய், என்னை வீழ்த்துவதற்கு யாரெல்லாம் சதி செய்தார்கள், தமிழக அரசுக்கு யாரெல்லாம் உடந்தையாக இருந்தார்கள்னு. ஆனால் தமிழக அரசாங்கத்துக்கு இருக்கிற கெப்பாசிட்டி மிஷினரி என்ன அப்படின்னு உங்களுக்கு இன்னும் தெரியல. ஒரு அரசாங்கத்துக்கு இருக்கிற அரசு எந்திரத்தினுடைய வலிமை என்ன என்பது தெரியல. எப்படி செந்தில் பாலாஜி ஃபர்ஸ்ட் போனார், எப்படி சிஎம் உடனே ஓடி வந்தார், எப்படி இதெல்லாம் நடக்கிறது, எத்தனை எத்தனை ஆம்புலன்ஸ் இருக்கிறது, எப்படி பத்து ஆம்புலன்ஸ் இங்கே வர முடியும். அதாவது சாதாரண மக்களுக்கு சில விஷயங்கள் தெரியாமல் இருக்கலாம், ஆனால் அனுமதி வாங்குகிற ஒரு கட்சிக்கு தெரியும். அந்த லெட்டரில் ஐந்து ஆம்புலன்ஸ்கள் நீங்கள் தயார் நிலையில் வைத்திருக்க வேண்டும். யார்? அண்டர்டேக்கிங். அப்புறம் மீட்டிங் நடத்தும் போது நீங்கள் பிரச்சாரம் செய்கிற வழியாக ஆம்புலன்ஸ் வந்தால் வழிவிட வேண்டும் இருக்கு, போலீஸ் அனுமதி இல்லை. ஒன்றும் வேண்டாங்க, கலைவாணர் அரங்கம் சென்னை வாலாஜா ரோடு ட்ரிப்ளிகேனில் இருக்கிற கலைவாணர் அரங்கத்தில் ஒரு நிகழ்ச்சி நடத்துனீங்கன்னா ஃபயர் சர்வீஸ் வண்டிக்கு நீங்கள் பணம் கட்டணும். கவர்மெண்ட் நடத்தினா வேற, தனியார் விழா நடத்தினால் ஒரு ஃபயர் சர்வீஸ் வண்டி நிற்கும், பணம் கட்டணும். ஒரு ஆம்புலன்ஸுக்கு பணம் கட்டணும், ஆம்புலன்ஸ் நிற்கணும். எங்கெல்லாம் நீங்கள் நடத்துகிறீங்களோ அங்கெல்லாம் fire service, police N O C, ambulance வைத்திருக்கணும். சட்டம் எதுவுமே தெரியாத மாதிரி எப்படி இப்படி ஆம்புலன்ஸ் வருதுன்னு கேட்குறீங்க. நீங்களும் எடப்பாடி பழனிசாமி கேட்குறாரு, நீங்களும் கேட்குறீங்க. நீங்கள் ஒரு மீட்டிங் நடத்தினாலே ஆம்புலன்ஸ் தயார் நிலையில் வைத்திருக்க வேண்டும்.
இப்போ ஒருவேளை அந்த இடத்துல ஆம்புலன்ஸ் வராமல் இருந்தால் அப்போ என்ன விமர்சனம் வரும்?
யார் அப்போ அரசாங்கம் வந்து கையாளாத அரசாங்கம் நீங்கள் தான் சொல்லுவீங்க. செந்தில் பாலாஜி வந்து லோக்கல்லேருந்து உடனே போடலாம், இந்த ஊர் எம்எல்ஏவான்னு கேட்பீங்க. அதோட முக்கியமான தினமணி சப்ஜெக்ட்டுக்கு வந்துடுவோம். தினமணியில் அருமையான வசனம் சொல்லியிருக்காங்க. எம்ஜிஆருக்காக மணிக்கணக்காக அல்ல, நாள் கணக்காக கூட மக்கள் காத்திருந்திருக்கிறார்கள். ஆனால் இது போல எந்த விபத்தும் நடக்கவில்லை அப்போல்லாம். அதற்கு காரணம் அவர் சார்ந்த கட்சி அமைப்பு ரீதியாக வலுவாக இருந்தது. கிராமங்கள் வரையில் அரசியல் அனுபவம் உள்ள கட்சி தலைவர்களும் தொண்டர்களும் கூட்டத்தை கட்டுப்படுத்தி பிரச்சாரத்தை வெற்றிகரமாக முன்னெடுத்து வாக்குகளாக மாற்றும் வித்தையை கற்று தேர்ந்திருந்தார்கள். விஜயின் தமிழக வெற்றிக் கழகம் அவர் திரைப்பட செல்வாக்கை மட்டுமே நம்பி தொடங்கப்பட்டிருக்கிற அரசியலமைப்பு. விஜய்க்கு ஐடியாவும் இல்லை, ஐடியாலஜியும் இல்லை என்று ஏனைய அரசியல் கட்சியினர் விமர்சிப்பதில் உண்மை இருக்கிறது. கார்ப்பரேட் பாணியில் பல கோடி ரூபாய் செலவழித்து திரைப்படங்கள் விளம்பரப்படுத்தி வெற்றியடைவது போல அரசியல் வியாபாரமும் நடத்தலாம் என்று அவர் முளைத்ததன் விளைவுதான் கரூரில் அரங்கேறி இருக்கும் தமிழகத்திற்கு தலைகுனிவு ஏற்படுத்தியிருக்கும் நெரிசல் உயிரிழப்புகள். யாரோ சொல்ல, ஒரு பாரம்பரியமான தினமணி பத்திரிகை இந்த உயிரிழப்புகளுக்கு நீங்கள் நடத்துகிற ஏமாற்று வித்தைன்னு சொல்லிட்டாங்க. இதை விட வசிங்க எதுவுமே இல்லை. இதோட முக்கியமான விஷயம், இதுவரை அரசியல் பிரச்சாரத்தில் நாற்பது பேர் உயிரிழந்தது நடிகர் விஜயின் பிரச்சாரத்தில் தான். இதையும் அவரது ரசிகர்கள் சாதனையாக கருத மாட்டார்கள் என்று நம்புவோம். எவ்வளோ பெரிய அடி, இதுலேயோ முக்கிய எதுலையோ அடித்த மாதிரி இருக்குது. அடுத்து இந்த வழக்கு ஏற்கனவே எங்களுக்கு பர்மிஷன் தரதில் சிக்கல் பண்ணுறாங்க தமிழக அரசுன்னு சொல்லி கேஸ் போட்டாங்க தவெக. அது உயர்நீதிமன்றத்தில் தவெக தாக்கல் செய்த மனுவின் மீதான தீர்ப்பில் நீதிபதி எஸ் சதீஷ்குமார் எழுப்பிய நியாயமான கேள்விகளுக்கு இப்போது நடிகர் பிராக்கெட்ல தலைவர் தினமணியுடைய அந்த பஞ்சு விஜய் பதில் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறார். பொதுக்கூட்டம் நடத்தினாலும் சட்டத்துக்கு உட்பட்டு தான் நடத்த வேண்டும். தலைவர்கள் தான் கூட்டத்தை கட்டுப்படுத்த வேண்டும். அசம்பாவிதம் ஏற்பட்டால் யார் பொறுப்பேற்பது உள்ளிட்ட நீதிபதியின் கேள்விகள் நடிகர் விஜய் இப்போது குற்றவாளி கூண்டில் நிறுத்தியிருக்கிறது. ஆளும் கட்சியும் அரசும் காவல்துறையும் அனுமதி மறுத்தால் அதை தனக்கு எதிரான அரசியல் சதி என்று கூறி நடிகர் விஜய் அனுதாபம் தேட விழைந்தார். அனுமதி வழங்கினாலோ கட்டுப்படுத்த முடியாத கூட்டத்தை கூட்டி இது போன்ற அசம்பாவிதங்களுக்கு வழிகோலுகிறார். மத்திய பாஜக அரசிடம் கேட்டு பெற்ற, அதை பார்த்துங்க, அதாவது இவருக்கு பாதுகாப்பு மிரட்டல் இருக்கிறது, உயிருக்கு அச்சுறுத்தல் இருக்கிறது அப்படின்னு தமிழக அரசோ அல்லது மத்திய உளவுத்துறையோ ஐயோ இவருக்கு உயிர் காப்பாற்றப்பட வேண்டிய தலைவர்னு சொல்லி இவருக்கு பாதுகாப்பு கொடுக்கல. தினமணி எழுதியிருக்கு, நான் சொல்ல. மத்திய பாஜக அரசிடம் கேட்டு பெற்ற சிறப்பு பாதுகாப்பு போதாது என்று தனக்கென்று தனி பாதுகாப்பு படை வைத்துக்கொண்டு தனது பாதுகாப்பில் கவனமாக இருக்கும் புதிதாக அரசியல் காணும் இந்த நடிகருக்கு தனது ரசிகர்களும் தொண்டர்களும் பொதுமக்களும் தனக்கு வழங்கியிருப்பது போல பாதுகாப்பு வழங்கப்பட வேண்டும் என்ற அக்கறை ஏன் இல்லாமல் போனது? போட்டு கீழ்ச்சி பிச்சு எறிஞ்சிருக்கு தினமணி. உண்மையிலே இந்த தினமணியுடைய தலையங்கத்தை விஜய் எப்படியாவது படிக்கணும், அல்லது பார்க்கிற ரசிகர்களாவது அவருக்கு ஒரு பெருசாக அச்சிட்டு தயவுசெய்து கொடுங்க. ஏன்னா விஜய் மேலே ஏதோ தனி மனித வெறுப்பில் நம்ம பேசலை. இப்போ நான் முதல்ல சொல்லிடுறேன், எம்ஜிஆரையும் விஜயும் கம்பேர் பண்ணி எழுதலை இந்த இந்த தலையங்கம். எம்ஜிஆர் வந்து இரண்டு முறை எம்எல்ஏவாக இருந்தவர், ஒரு மிகப்பெரிய கட்சியினுடைய பொருளாளராக இருந்தவர். இன்னைக்கு திமுக வந்து சும்மா இல்லைங்க, எழுபத்தஞ்சு வருஷம் கட்சி நடத்துறதுனா சும்மா விஷயமா? நீங்கள் ஒரு மாநாடு நடத்துவது என்பதை இந்த அதிமுக திமுக நிர்வாகிகிட்ட போய் கற்றுக்கணும். ஒரு மாநாடு நடத்தணும், பொதுக்கூட்டம் நடத்தணும்னா அவன் எப்படி வேலை பார்ப்பான்? இப்போ செந்தில் பாலாஜி முப்பெரும் விழா நடத்தினார், எப்படி நடத்தினார் போய் கேளுங்க, பயிற்சி எடுங்க. ஆதவ் அர்ஜுன் இல்லை சொல்லிடுறேன், ஆதவ் அர்ஜுனும் ஜான் ஆரோக்கியசாமியும் புஸ்ஸி ஆனந்தும் போய் கேட்கணும். ஒவ்வொரு மாநில நிர்வாகிக்கும் ஒரு தனிப்பட்ட உதவியாளர், எப்படி வரணும், எங்கே ரிசீவ் பண்ணணும், எந்த ஹோட்டலுக்கு போகணும், உங்களுக்கு எந்த ஹோட்டலில் எந்த ரூம், கரூர் திருச்சி நாமக்கல் பகுதியில் எந்த ஹோட்டலில் எந்த ரூம், உங்களுக்கு வர பிஏ, நீங்கள் ஒரு எம்பியாக இருக்கீங்க, பை நான் தனியாக வர மாட்டேன், பிஏ வர, பிஏக்கு எந்த ரூம், அவர் எங்கே தங்க வைக்கப்பட்டிருக்கிறார், உங்களுக்கு என்ன உணவு மெனு, உடனே கேட்பாங்க இந்த மாதிரி. இது இல்லை, ஒரு மாநாடு நடத்தணும்னா அந்த இடத்த பத்து நாள் போய் பார்வையிடணும். எங்கே நிற்கணும், எங்கே உக்காரணும், எங்கே ஸ்டேஜ் போடணும், எப்படி விஐபி ஸ்டேஜுக்கு வரணும், தொண்டர்கள் முதல்ல உக்காந்துக்கிற விஐபிகள் யார், அடுத்து உட்கார போகிற விஐபிகள் யார், இப்படியெல்லாம் வேலை செய்வான் தெரியுமா? அவங்ககிட்ட பயிற்சி எடுக்கணும். அதிமுகவில் சி வி சண்முகமோ இல்லை வேலுமணியோ நீங்கள் பொறுப்பு கொடுங்க, எப்படி வேலை பண்ணுவோம். எடப்பாடி வராருன்னா அவங்க எப்படி வேலை பார்ப்பாங்க? சரி, சி வி சண்முகம் என்ன பண்ணுவார்? விழுப்புரம் மாவட்ட செயலாளர்னா அங்கே இருக்கிற நகர ஒன்றிய செயலாளர்கள் கூப்பிடுவாங்க, வட்ட செயலாளர் கூப்பிடுவார், எல்லாரும் பேர் விட்டு கூப்பிடுவார். இந்த தெருவுலேருந்து இந்த தெரு வரைக்கும் நீ இன்சார்ஜ், அடுத்த தெருவுன்னு அடுத்த தெருவு யார் இன்சார்ஜ் பேர் விட்டு கூப்பிட்டு அங்கே என்ன பிரச்சனைனா கேட்கக்கூடிய அளவுக்கு உங்களுடைய இரண்டாம் கட்ட மூன்றாம் கட்ட படை தளபதிகள் நிர்வாகிகள் இருக்கணும். யாரோ ஒருத்தன் தான் அந்த கட்சியில், யாரோ ஒரு ஆள். அதாவது நீங்கள் நாமக்கல்லுக்கு எப்போ போனோம்? எட்டே முக்காலுக்கு டைம். இங்கே சென்னை ஏர்போர்ட்டில் எட்டே முக்காலுக்கு ஏறுறீங்க. சரி, ஒன்பதரைக்கு திருச்சி ஏர்போர்ட், அங்கேருந்து பை ரோடு ரெண்டு மணி நேரம். எட்டே முக்காலுக்கு சொன்ன கூட்டம் காலைல ஆறு மணிக்கே காற்று கிடக்குதுன்னு பேப்பரில் வருது. தினமணி தலையங்கத்தில் இருக்குது, ஆறு மணிக்கே இருக்குது. சரி, அதன் பிறகு அங்கே எத்தனை மணிக்கு போகிறீங்க? அங்கிருந்து போகும்போது உங்களுக்கு ஒரு கட்சியில் ரீதியாக ஒரு செய்தி தொடர்பாக இந்த இதில் ஏன் சொல்கிறேன்னா, நாமக்கல் கூட்டத்திலேயே பிரச்சனை தொடங்கி இருக்கிறது. சனிக்கிழமை காலை ஒன்பது மணிக்கு ஆரம்பிக்க வேண்டிய பிரச்சாரத்துக்காக ரசிகர்களும் தொண்டர்களும் பொதுமக்களும் அதிகாலையிலிருந்தே காத்திருக்கிறார்கள். ஏறத்தாழ எட்டு மணி நேரம் அவர்களை காக்க வைத்த பிறகு கொளுத்தும் வெயிலில் பிற்பகல் ரெண்டு முப்பது மணி அளவில் பிரச்சாரத்தை தொடங்கி இருக்கிறார் நடிகர் விஜய். தலைவர்னே இல்லை, தலைவர்லாம் பிராக்கெட்ல இருக்குது, நடிகர் நடிகர் உங்களை கேவலப்படுத்தியிருக்கு தினமணி. இந்த பத்திரிகை சர்க்குலேஷன் கம்மியாக இருக்கலாம், ஆனால் இந்த பத்திரிகையுடைய பாரம்பரியம் என்ன யோசித்து பாருங்க விஜய். அடுத்து, தனக்காக மக்கள் பெருமளவில் காத்திருந்தார்கள் என்கின்ற தோற்றத்தை ஏற்படுத்த அவர் முன்னெடுத்த உத்தியால் பலர் மயக்க நிலைக்கு போயிருக்கிறார்கள். ஏறத்தாழ பதினைந்து பேர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இது எங்க? நாமக்கல்ல. அப்பொழுதே விஜயும் ஏனைய நிர்வாகிகளும் முழித்துக் கொண்டிருக்க வேண்டும். அடுத்த கட்ட பிரச்சாரத்துக்கு கரூரில் முன்னேற்பாடுகள் செய்திருக்க வேண்டும். ஆனால் கரூரில் மதியம் வந்துடும் சொல்லிட்டு ஏழு நாற்பது மணிக்கு போறீங்க. எத்தனை உயிர் போச்சு?
இப்போ இந்த கரூர் விஷயமே முதல்ல அவங்க திட்டமிட்டிருந்தது, அறிவிப்பு வெளி வெளியிட்டிருந்தது வந்து நாமக்கல், சேலம் தான்.
இல்லை இல்லை, அது அது நான் சொல்கிறேன். நல்ல வேளை அந்த கேள்வி கேட்டீங்க. அதாவது முதல் அறிவிப்பு எங்கன்னா மதுரையில் தொடங்கி திருச்சி டு மதுரை தவெக தலைவர் விஜய் சுற்றுப்பயண விவரம் ஃபர்ஸ்ட் அனௌன்ஸ்மெண்ட். அதில் பார்த்தீங்கன்னா பதிமூணு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சனிக்கிழமை திருச்சி பெரம்பலூர் அரியலூர், இருபது ஒன்பது சனிக்கிழமை நாகப்பட்டினம் திருவாரூர் மயிலாடுதுறை, இருபத்தி ஏழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு போன சனிக்கிழமை எங்கன்னா திருவள்ளூர் வடசென்னை. திருவொற்றியூர்ல நடக்க வேண்டிய அந்த கூட்டத்தை நீங்க முப்பெரு விழாக்கு பிறகு விஜய் மாற்றுகிறார். ஏன் தெரியுமா? திமுக முப்பெரு விழா நடத்தி ஒரு பெரிய கூட்டத்தை கூட்டி அங்க பெரிய ஒரு எழுச்சியான கூட்டம், கொட்டும் மழையிலும் ஸ்டாலின் பேசுகிறார். அப்படியே சேரை பிடிச்சிக்கிட்டு உக்காந்துருக்காங்க, எழுந்து போல. அங்க திமுக ஒரு முப்பெரு விழா நடத்தி விட்டது. பதிலுக்காக விஜய் நடத்துகிற புரோகிராமுக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி எடப்பாடி கூப்பினார். எடப்பாடி இருபத்தஞ்சாயிரம் பேர். ஆதவ அர்ஜுனும் ஜானோ நம்ம கரூரில் கூட்டத்தை போட்டு பொதுமக்களை வர வச்சு ஒரு பெரிய கலபரம் பண்ணி அதிமுகவுக்கு திமுக இணையாக தவெக இருக்கிறதுன்னு காட்டணும்னு நீங்கள் சேஞ்ச் பண்ணீங்க ப்ரோக்ராமை. கரூருக்கு ஏன் சேஞ்ச் பண்ணீங்க? அது சேலமாக இருக்கட்டும் திருவொற்றியூராக இருக்கட்டும், சேஞ்ச் பண்ணீங்களே. நீங்கள் என்ன கதி? சரி, ஏற்பாடு செய்யணுமா இல்லையா? ஒவ்வொரு ஊர்லேயும் என்ன ஏற்பாடு பார்த்தீங்க? யாராவது போய் பார்த்தீங்களா? எங்கேயாவது நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள் கீழே இருந்தாங்களா? நான் முதல் நாளே சொன்னேன், ஒரு பஸ்ஸுக்கு முன்னாடி ஆதவ் அர்ஜுன் போனோம், புஸ்ஸி ஆனந்த் போனோம், நிர்மல்குமார் போனோம், அருண்ராஜ் போனோம், அவங்க முன்னாடி போனோம், நடந்து போனோம்.
இல்லை, இப்போ இந்த மாதிரி வேனில் நின்று பிரச்சாரம் செய்யக்கூடிய விஷயத்தை எப்பயோ ஜெயலலிதா மேற்கொண்டுட்டு இருந்தாங்க. அந்த தெருக்கல்லையும் சரி, பிரச்சாரம் செய்யக்கூடிய இடங்கள்லையும் சரி, வாகனம் வருவதற்கு வழிவிட்டு ரூலிங் கவர்மெண்ட்டாக இருந்தால் போலீஸ் போட்டு பேரிகார்டு போட்டு நிற்கும். எதிர்கட்சியாக இருக்கும்போது கட்சியினர் வந்து நிர்வாகிகள் கயிறெல்லாம் போட்டு கட்டி வண்டி வருவதற்கான வழிகளை விட்டுட்டு தான் மக்கள் நிற்பாங்க. இல்லைன்னா மக்கள் நின்றுட்டு இருக்க இடத்துல கொண்டு போய் வண்டியை விட்டிங்கன்னா நெரிசல் ஏற்பட தானே செய்யும். அது இயற்கை இயல்பு.
அதுதாங்க, அதான் சொல்ல வந்தேன்.
ஆ ஆ
அதை நம்ம அடுத்த வீடியோவில் பேசுவோம். பெரிய ரோடில், இது பைபாஸ்லேருந்து பெரிய ரோடு தான். இந்த இடத்துல போய் நீங்கள் பெரிய பஸ்ஸு நிறுத்துறீங்க. அந்த இடத்துல மக்கள் நெருக்கி நிற்பான். அவன் ஏற்கனவே உங்கள் பஸ் வரும்போது இன்னும் கூட்டம் தள்ளும், இந்த பக்கம் பக்கம் ரெண்டு பக்கம் தள்ளும். உங்களை ஒரு பக்கம் பார்க்க முடியாது, இந்த பக்கம் அந்த பக்கம் அலமோதுவான். ரெண்டாவது, அந்த இடத்துலேருந்து யாராவது மயக்கமாயிட்டா ஆம்புலன்ஸில் வர்றதுக்கு பஸ்ஸு அடைச்சிருச்சுன்னா மீதி பப்ளிக் அடைச்சிருப்பான். அந்த இடத்துல ஆம்புலன்ஸ் போகணும், எவ்வளோ கொடுமை. இதெல்லாம் நம்ம அப்புறம் பேசுவோம். ஏன் டீஹைட்ரேஷன் ஆச்சு? பெண்களும் குழந்தைகளும் தண்ணீர் கொடுக்காமல், ஏன்னா பெண்களுக்கு சிக்கல் இருக்குது, பாத்ரூம் டாய்லெட் எங்கேயும் இருக்காது, ஆண்கள் எங்கேயாவது போயிட்டு வந்துடுவான். பெண்கள் எங்கே போக முடியும்? பெண்கள் மணிக்கணக்காக ஏழு மணி நேரம் எட்டு மணி நேரம் தண்ணி குடிக்காமல், தண்ணி குடித்தா யூரின் போகணும், தண்ணி குடிக்காமல் அங்கே இருந்து குழந்தைகளோடு இருந்து செத்து போன கொடுமை எந்த அரசியல் கூட்டத்தில் நடந்திருக்கா? நீங்கள் மத ரீதியான நிகழ்வில் இந்த மாதிரி நடக்கும், ஸ்டாம்பீடு, இல்லை கோயில் திருவிழாக்கள் நடக்கும். எங்கேயாவது ஒரு அரசியல் நிகழ்வில் நேரு இங்கே வந்திருக்கிறார், அண்ணா கலந்திருக்கிறார், எம்ஜிஆர் கலந்திருக்கிறார் நிகழ்ச்சியில், பொதுக்கூட்டத்தில் எங்கேயாவது இப்படி நடந்திருக்கா? எதுவுமே கிடையாது. இதில் இன்னும் முக்கியமான விஷயம் பதிவு பண்ணோம். நீங்கள் கூட்டம் சேர வேண்டும் என்று திட்டம் போட்டு முனைப்போடு செயல்பட்டு தினமணி எழுதியிருக்கல, நூற்றுக்கு நூறு உண்மை. விஜய் நீங்கள் ஒரு மயக்கத்தில் இருக்கிறீங்க, விஜய் ஒரு மமதியில் இருக்கீங்க, விஜய் ஒரு அதிகார ஒரு போதை இருக்கிறீங்க. ஆட்சி கைப்பற்றிடலாம், நேராக பனையூர்லேருந்து வந்து செஞ்சாஜ் கோட்டையில் சிஎம் போஸ்ட்டு சத்தியமாக வர முடியாது. நான் காரணம் சொல்லிடுறேன், இது இந்த வீடியோவில் சொல்கிறேன். ஒரு மாவட்டத்துக்கு ஒரு ஊருக்கு தான் போகிறீங்க. கரூர்னா கரூர், நாமக்கல் நாமக்கல், திருச்சினா திருச்சி, பெரம்பலூர்னா பெரம்பலூர், அரியலூர். ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் அஞ்சாறு தொகுதி இருக்குது சட்டமன்ற தொகுதிக்கு. இப்போ கரூரில் டிஜிபி சொல்கிறார், பொறுப்பு டிஜிபி வெங்கட்ராமன், இருபத்தி ஏழாயிரம் பேர். நீங்கள் ஐம்பதாயிரம் வச்சுங்க. அப்போது நான் சொல்கிற டபுள், ஒரு தொகுதிக்கு எட்டாயிரம் பேர் வந்திருப்பாங்க. ஒரு ஊர்லேருந்து உன்னை பார்க்கறதுக்கு வெறும் எட்டாயிரம் பேர் தான் வந்துக்கிறாங்க. அப்போ இருபத்தி ஏழாயிரம் பேர் அரசு சொன்னால் அஞ்சாயிரம் பேர் கூட கிடையாது. ஐந்து சட்டமன்ற தொகுதிக்கு ஐந்தாயிரம் பேர் போட்டால் இருபத்தஞ்சாயிரம் பேர். அந்த ஊரில் இருக்கிறவன், அந்த தெருவில் இருக்கிறவன், ரோட்டில் போகிறவன் பார்க்க மாட்டானா? அவன் ஒரு நாலாயிரம் அஞ்சாயிரம் பேர் இருக்க மாட்டானா? அப்போ ஒரு பார்க்க வருகிற கூட்டம் ஒரு தொகுதியிலிருந்து அஞ்சாயிரம் பேர். இந்த அஞ்சாயிரம் பேர் என்பது என்ன? ஒன்றுமே கிடையாது. ஒரு சட்டமன்ற தொகுதிக்கு ரெண்டுலேருந்து ரெண்டரை லட்சம் ஓட்டு இருக்குது. நீங்கள் ஒரு வேளை ஐம்பதாயிரம் பேர் கணக்கு வச்சுங்க, ரெண்டரை லட்சம் பேர்னா என்னாச்சு? ஐம்பதாயிரம்ல எத்தனை பர்சன்டேஜ் ஓட்டு? நீங்கள் இப்போ டென் பர்சன்ட் இருபத்தஞ்சாயிரம் உங்களுக்கு கிடையாது. டென் பிலோ டென் பர்சன்ட், எட்டோ ஆறோ ஏழோ. ஆனால் நீங்கள் நினச்சிட்டு இருக்கிறீங்க டைரக்டாக முதலமைச்சர் பதவி பதினஞ்சு சதவீதம் பதினாறு சதவீதம் அடிச்சு விடுவாங்க சில பேர். சில பேர்லாம் ஐயோ சார் விஜய்க்கு முப்பத்தி ரெண்டு நாற்பத்தி எட்டு நாற்பத்தெட்டு முப்பத்தி ரெண்டு எங்கே ஆந்திரா கேரளா கர்நாடகா ஓட்டு போடுவானா?
விஜய், நீங்கள் இதிலே தெரிஞ்சுக்கலாம், உங்களுக்கு சேருகிற கூட்டம் வெறும் இருபத்தி ஏழாயிரம் இல்லை ஐம்பதாயிரம் வச்சா கூட உங்களுக்கு ஒன்றுமே கிடையாது. ஒரு பாயிண்டில் போனீங்கன்னா ஒன்றரை லட்சம் ரெண்டு லட்சம் வந்தால் தான் நீங்கள் எம்ஜிஆர் அந்த அறுபத்தி ஏழு எழுபத்தி ஏழு மாற்றமெல்லாம் வரலாறு திரும்புகிறலாம் நடக்கும். முக்கியமான பாயிண்ட்டுக்கு வந்துடுறேன். இந்த நாற்பது பேர் படுகொலை யார் குற்றவாளி? இந்த கேள்வி எழுகிறது. இது பல வீடியோவில் பேசணும். முதல் குற்றவாளிகள் பொதுமக்கள் தான். தங்கள் உயிர்களை, விலை மதிப்பில்லாத உயிர்களை, குழந்தை, பெண்கள், ஆண்கள், சிறுமிகள், இந்த உயிர்களை கொல்றதுக்கு யாருக்கா மனசு வருமா? வராது. அவங்க தான் காரணம். ஏன்னா நீங்கள் வந்து எந்த இடத்துக்கு போகணும்னு நீங்கள் தான் தீர்மானிக்கிறீங்க. விஜய் படத்தை பார்க்கலாம், யூடியூப்பில் பார்க்கலாம், டிவியில் பார்க்கலாம், என்ன வேணால் பார்த்து தொலைங்க. ஆனால் இப்படி போய் அநியாயமாக விஜய் விஜய் விஜய்னு போய் கத்தின்னு போய் செத்து போகிறீங்களே, முதல் பொறுப்பற்ற ஒரு கூட்டம் என்றால் அது மக்கள். இரண்டாவது தான் குற்றவாளி. எல்லாரும் விஜய் முதல் குற்றவாளி சொல்லியிருக்காங்க, நான் ரெண்டாவது குற்றவாளியாக சொல்கிறேன் விஜயை. இதில் என்னென்னா, கரூர் உள்ளே வரும்போது நான்கு மணிக்கு போலீஸ் சொல்கிறாங்க, சார் கட்டும் கடங்காத கூட்டமாக இருக்கும், இன்னும் வந்து சனிக்கிழமை சம்பளம் வாங்குற நாள், கரூரில் வேலையை விட்டு போவாங்க, அன்றைக்கி தான் வந்து வாரத்துக்கு ஒரு முறை சம்பளம் தருகிற நாள். இந்த பைபாஸ் வழியாக பல ஊருக்கு வெளியூர் போவான், கரூரில் வேலை செஞ்சுட்டு சம்பளம் வாங்கிட்டு அவன்லாம் அங்கே அக்யூமுலேட் ஆவான். அங்கே கூடும்போது உங்களுக்கு சிக்கல் வரும். தயவு செய்து
இது கூட்டத்துக்கு வர்றதுக்கு முன்னாடி விஜய்க்கு போலீஸ் தரப்பில் சொல்லப்பட்டிருக்கு.
போலீஸ் தரப்பு சொல்லப்படுகிறது, புஸ்ஸி ஆனந்த் சொல்லப்படுகிறது, பொதுச் செயலாளர் அவர் தான் கான்டாக்ட். எல்லா டிஸ்ட்ரிக்ட் எஸ்பியும் எல்லா இடத்துல இருக்கிற லோக்கல் டிஎஸ்பியும் பாண்டிச்சேரி புஸ்ஸி ஆனந்துக்கு தான் கான்டாக்ட். அவர் தான் பர்மிஷன் கொடுக்குறது வாங்குறது, அவர் தான் பேட்டி கொடுப்பார். அவர் சொல்கிறாங்க, விஜய் கிட்ட சொல்கிறார், சார் கரூரை டிராப் பண்ணிடலாம், புஸ்ஸி ஆனந்த் தடுத்தாரா இல்லையான்னு விஜய் வந்து மனசாட்சியோடு சொன்னோம். உடனே விஜய் வந்து ஆதவ் அர்ஜுன் கிட்டையும் ஜான் கிட்டையும் கேட்குறார். ஜான் ஆரோக்கியசாமி தேர்தல் வியூக வகுப்பாளர், ஆதவ் அர்ஜுன் தேர்தல் பிரச்சார மேலாண்மை பொதுச் செயலாளர். சார் நம்ம போகிறோம், கூட்டம் கூட்டம் தப்பே இல்லை, அப்போ தான் மாஸ் காட்டுறோம். புஸ்ஸி ஆனந்த் தடுத்த பிறகு ஆதவ் அர்ஜுன் ஜான் ஆரோக்கியசாமி தான் விஜய் சிக்க வைத்தது. நல்லா தெரியும், கட்சிக்காரங்க எல்லாம் தெரியும். ஏன்னா பாண்டிச்சேரி சொல்கிறாரு, நான் அப்பயே அடிச்சுக்கிட்டேன், நாலு மணிக்கே சொன்னேன் தலைவர்கிட்ட, ஐயோ ஐயோ ஐயோன்னு அடிச்சுக்கிறார். இந்த சம்பவம் நடந்த பிறகு வாயில் வயிற்றில் அடித்து கொண்டது புஸ்ஸி ஆனந்த். உண்மையிலே ஒரு முறை எம்எல்ஏ இருந்ததுனால புஸ்ஸி ஆனந்துக்கு ஓரளவு அறிவு இருந்திருக்கிறது. இவங்க அரசியல்னா என்ன? வெறும் பணம், பணத்தை செலவு பண்ணுறது ஆதவ் அர்ஜுன். ஆனால் அந்த விஜய் கிட்டேருந்து பணத்தை வாங்கிக்கிட்டு ஏமாத்துறது ஜான் ஆரோக்கியசாமி. இல்லைன்னா இந்த மாதிரி முடிவுக்கு வரவே சொல்லியிருக்க மாட்டாங்க. நீங்கள் போங்க, ஏழு மணிக்கு போனால் என்ன, எட்டு மணிக்கு போனான்னா காற்று கிடப்பான்னு. எவ்வளோ டீஹைட்ரேஷன், சாப்பாடு திமுக அதிமுகவா சாப்பாடு போடுவான், தண்ணி கொடுப்பான், அவனுக்கு ஒரு மணி நேரம் தான் அவனை காக்க வைப்பாங்க. தலைவர் வந்துடுவார், பேசி முடிச்சுட்டு போயிடுவாங்க. தமிழக அரசுக்கு இங்கே ஒரு மிக முக்கியமான கோரிக்கை, தயவு செய்து இனிமேல் ரோட்டில் யாருமே மீட்டிங் போடாதீங்க. ஒரு பொதுக்கூட்டம்னா ஒரு மைதானம், இல்லைன்னா அந்த ஊரில் நடக்கிற எங்கெல்லாம் ஒரு பொதுக்கூட்டத்துக்கு ஏற்பாடு செய்கிற இடம்னு ஒன்று ஒதுக்கியிருப்பாங்களே அந்த இடம், ஒரு மைதானமோ அல்லது பொதுக்கூட்டம் எடுக்கிற இடமோ. திமுக தலைவர் அல்லது சிஎம் இருந்தால் கூட இனிமேல் வந்து ரோட் ஷோ நடத்தக்கூடாது. ஏன்னா உங்களை பார்த்து அவங்க பர்மிஷன் கேட்பாங்க. இப்போ எடப்பாடி பழனிசாமியும் பஸ்ஸில் போயிட்டுருக்காரு, அதே பர்மிஷன் தான் விஜய்க்கும் கொடுத்துருப்பாங்க. தயவு செய்து மக்கள் உயிரோடு விளையாடாதீங்க. உடனே சொல்லுவாங்க இல்லை திமுக அதிமுகவுக்கு வந்து அந்த பிரச்சனை, உங்களை பார்த்து தவெக கேட்பாங்க. அதனால் தயவு செய்து நீங்களும் ரோட் ஷோ நடத்தாதீர்கள், ரோட்டில் பிரச்சாரத்தை வைத்துக் கொள்ளாதீர்கள். இப்போ நீங்கள் சென்னையில் எங்கெல்லாம் பொதுக்கூட்டம் நடக்கும், அதுக்கு நாலஞ்சு இடம் ஒதுக்கியிருக்காங்க. சைதாப்பேட்டை, மயிலை மாங்கொள்ளை, திருவொற்றியூர் தேரடி திடல்.
இதெல்லாம் ஒரு காலத்தில் மக்கள் கூட்டம் அதிகமாக இல்லாத இடமா இருந்ததுனால அங்கே ஒதுக்குனாங்க. ஆனால் இன்றைக்கி அதெல்லாம் பெரும்பாலான மக்கள் பயணிக்கக்கூடிய சாலை அது.
இல்லையே, இப்போ நந்தனம் ஒய்எம்சியை கொண்டு போயிட்டாங்க. இப்போ டிஎம்கேயோட நிகழ்ச்சியை எல்லா நிகழ்ச்சியும் ஒய்எம்சிஏ நந்தனம் அங்கே கொண்டு, அதான் சொல்கிறேன், எங்கே மக்கள் உங்களால் கூட்டுவதற்கு வசதியாக இருக்கிறதோ, வாகனங்கள் பார்க்கிங் செய்வதற்கு வசதியாக இருக்கோ அங்கே வச்சுங்க. அதனால் தமிழக அரசு, அதை விட முக்கியமாக நீதிமன்றம், நீதிமன்றம் ஒரு ஸ்ட்ராங் ரூல் பண்ணும். இந்த பொதுக்கூட்டம் எங்கே நடத்தப்பட வேண்டும், எங்கே பிரச்சாரம் செய்யப்படும், ஒவ்வொரு ஊருக்கும் என்ன திட்டமோ தயவுசெய்து நீதிமன்றம் உடனடியாக இதில் ஒரு முடிவு எடுக்கணும்.
இப்போ சோஷியல் மீடியாவில் ஒரு பக்கம் திமுக ஆதரவாளர்கள் தவெகவு தான், அதாவது விஜய் காலதாமதமாக வந்தது தான் இந்த உயிரிழப்புக்கு காரணம், ரசிகர்கள் கட்டுக்கடங்காமல் இருந்தார்கள், யாருடைய கட்டுப்பாட்டிற்குள்ளும் இல்லாமல் இருந்தார்கள், இதெல்லாம் அவங்க வைக்கக்கூடிய விமர்சனம் வீடியோக்கள் வந்துட்டு இருக்குது. தாவேக்கால வைக்கக்கூடிய விமர்சனம்லாம் திமுக திட்டமிட்ட சதி, எப்படி விஜய் பிரச்சாரத்தின் போது செருப்பு வந்து விழுந்தது, அந்த கோர்ட்டு மனுவில் கூட நிர்மல்குமார் குறிப்பிட்டிருக்கிறார், கல் வந்து விழுந்தது, அதனால் திட்டமிடப்பட்டு திமுகவினர் களம் இறக்கிவிடப்பட்டனர் அப்படின்னு சொல்கிறாங்க. இது போக எப்படி உடனே செந்தில் பாலாஜி அங்கே வந்தார், ஆம்புலன்ஸ் எப்படி வந்தது, எப்படி சென்னையிலிருந்து முதலமைச்சர் வந்தார், இந்த பிரச்சனை நிகழ்ந்ததுக்கப்புறம் இன்னைக்கு ஏன் இவ்வளோ போலீஸ் பாதுகாப்பு, இப்படிலாம் பல வீடியோக்கள் சோசியல் மீடியாவில் ஓடிட்டு இருக்குது.
இல்லை, ரெண்டு விஷயம் சுருக்கமாக சொல்லிடுறேன். அடுத்த வீடியோ ஒன்று பேச போகிறோம். ஈவினிங் விஜய் ஒரு வீடியோ ரிலீஸ் பண்ண போகிறார், அதுக்கப்புறம் பேச போகிறோம். இப்போது எப்படி செந்தில் பாலாஜி அங்கே ஃபஸ்ட்டு போனார்? ஜிஹெச்சுக்கு அவர் போகல, முட்டாள்தனமாக பேசினுக்கிறாங்க. ஜிஹெச்சுக்கு முதல்ல போனது mrvijayabhaskar, முன்னாள் அதிமுக எம்எல்ஏ, முன்னாள் அமைச்சர். இப்போ இந்த சதியில் அதிமுக தொடர்பு இருக்கா? செந்தில் பாலாஜி சதி செய்தார், செந்தில் பாலாஜி ஆட்களை வைத்து தள்ளிவிட்டார், செந்தில் பாலாஜி ஆளை வைத்து மிரித்து விட்டார். செந்தில் பாலாஜி என்ன சதி செய்தார்? ஏதாவது ரெக்கார்டு இருக்கணும். சிசிடிவி ஃபுட்டேஜ் காட்ட போகிறாங்க இப்போ. எங்க ஜிஹெச்சுக்கு யார் ஃபர்ஸ்ட் வந்தது? mrvijayabhaskar, அதிமுகவுடைய மாவட்ட செயலாளர், முன்னாள் அமைச்சர். அந்த ரெக்கார்டு பார்த்தா நீங்கள் செந்தில் பாலாஜி அல்ல, சதி செய்து mrvijayabhaskar ஒத்துப்பீங்களா? பேசுவீங்களா? அடுத்து எப்படி போஸ்ட்மார்ட்டம் பண்ணாங்க?
இரவுலேயே எப்படி போஸ்ட்மார்ட்டம் உடனே பண்ணி கொடுக்கப்பட்டது?
இரவில் போஸ்ட்மார்ட்டம் செய்வது என்பது ஏற்கனவே அறிவிக்கப்பட்ட உத்தரவு இருக்கிறது. கலெக்டருக்கு ஸ்பெஷல் பர்மிஷன் இருக்கு. சென்ட்ரல் கவர்மெண்ட் சொல்லாத உத்தரவு மட்டுமல்ல, கலெக்டர் நினைச்சா நைட்டு போஸ்ட்மார்ட்டம் பண்ணலாம். வயநாடு பெரிய லேண்ட்ஸ்லைடிங், நோன் ரீசன், ஏற்கனவே தெரிந்த உண்மையின் அடிப்படையில் நீங்கள் வந்து வர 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 போஸ்ட்மார்ட்டம் பண்ணி பாடி கொடுத்துட்டே இருப்பாங்க. இந்த மாதிரி ஒரு நோன் ரீசன் stampede, மக்கள் வந்து மிதிப்பட்டு செத்து போனாங்க, மூச்சு தண்ணீர் செத்து போயிட்டாங்க, அல்லது டீஹைட்ரேஷன் செத்து போயிட்டாங்க. நோன் ரீசன், உடனே அரை மணி நேரம் ஒரு மணி நேரத்தில் போஸ்ட்மார்ட்டம் முடிஞ்சிடும். இது ஏதோ பெரிய உலகத்திலே இல்லாத குறை மாதிரி, இதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. நீங்கள் ரிலீஸ் பண்ணுங்கள். இப்போ திமுக அரசு சரி செய்ததா, செந்தில் பாலாஜி சரி செய்தாரா, உங்களுக்கு ஆதாரம் இருக்குல்ல, அதை விட பல மடங்கு ஆதாரத்தை அரசாங்கம் காட்ட போகுது, கோர்ட்டு தீர்மானிக்க போகுது. பார்ப்போம்.
நன்றிங்க சார்.
நன்றி.